என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நான் என் கண்ணு முன்னாடியே நான் பார்த்தேன். அப்படி கண்ணு மிக்கிற நேரத்தில் அந்த டீட்டெயில் அப்படியே எடுத்து காட்டிட்டாரு.
எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்ய AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தனது பகுதி மக்களுக்கு உதவி வருகின்றார் AI தொழில்நுட்ப வல்லுநர் SM Abbas. வாக்காளர் தங்களின் பெயர்களை தமிழ், ஆங்கிலம் என எப்படி கொடுத்தாலும் மேலும் கொடுக்கும் பெயரில் எழுத்து மாறி இருந்தாலும் அவர்களின் விவரம் பழைய எஸ்ஐஆரில் இருந்தால் அதை காண்பிப்பதோடு எஸ்ஐஆர் படிவத்தில் வலது பக்கம் இடது பக்கம் உள்ள பகுதியை எவ்வாறு பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதையும் காட்டிவிடுகின்றது. இதன் மூலம் பலனடைந்த ஒரு வாக்காளர் கூறுகையில், நான் இ-சேவை மையம் பல நெட் சென்டர்களுக்கு எல்லாம் சென்று எனது எஸ்ஐஆர் விபரத்தை தேடினேன். அவர்கள் எனது விவரம் கிடைக்கவில்லை என்று கூறிவிட்டார்கள். ஆனால் அப்பாஸ் அவர்கள் செய்துள்ள இதன் மூலம் ஒரு சில வினாடிகளில் எனது விபரத்தை பெற்றுக்கொண்டேன். பெரிய உதவியாக இருந்தது என கூறுகின்றார். அவர் வசிக்கும் தனது பகுதி மக்களுக்கு மட்டும் தற்சமயம் அவர் இதை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னோட பேர் முகமது அப்பாஸ். நான் வந்து ஒரு AI software இன்ஜினியராக மக்கள் அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு AI மூலமாக எப்படி நம்ம ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு செயலிகளை வந்து வெளியிட்டிருக்கேன். அது பல்வேறு பத்திரிகைகள், குங்குமம், தினமணி போன்ற பல்வேறு பத்திரிகைகள்லையும் அது வெளியாகிருக்கு. உதாரணமாக வந்து ஒருத்தங்க ராதாகிருஷ்ணன் ஒருத்தங்க இருந்திருக்காங்க. அவங்க ராதாகிருஷ்ணன் போட்டு சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க, அதில் கிடைக்கல. அவங்க வச்சுருந்த பேப்பரை நம்ம இதில் போட்டு நம்ம அதை பார்க்கும் பொழுது அந்த பேர் இருந்துச்சு, இ ராதாகிருஷ்ணன் இருந்திருக்கு. ராதாகிருஷ்ணன் பதிலாக இ ராதாகிருஷ்ணன் இருந்திருக்கு.
இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு அப்பா கண்டுபிடிச்சது ரொம்ப ஈஸியாக இருக்குது. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் என் கண்ணு முன்னாடியே நான் பார்த்தேன். அப்படி கண்ணு மிக்கிற நேரத்தில் அந்த டீட்டெயில் அப்படியே எடுத்து காட்டிட்டாரு. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த இடத்துலையும் போய் தேடினதுக்கு யாருமே இந்த டீட்டெயிலெல்லாம் எடுக்க முடியல, அவங்களுக்கு அதை பற்றி தெரியல. மெயினான டீட்டெயிலை நீங்கள் கொண்டு வாங்கன்னு தான் எங்கள்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா இசிஎம்ஐ எல்லா இடமும் போய் கேட்டு பார்த்தோம், எங்கேயுமே அதை ட்ரை பண்ண முடியலன்ட்டாங்க. ஃபார்ம் எடுத்துகிட்டு போங்கன்ட்டாங்க. உங்ககிட்ட வந்து சொன்ன உடனே நீங்கள் பேர் ஏதோ கேட்ட ஒரு அடுத்த செகண்டே அந்த டீட்டெயில் ஃபுல்லாக எடுத்து காட்டி எனக்கு அந்த ஃபார்மையும் ஃபில் பண்ணி கொடுத்து பக்காவாக முடிச்சு கொடுத்துருச்சு. என் வீட்டில் ஒய்ஃப் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரொம்ப பயந்தாங்க, இது நம்மளால் கிடைக்காது போல், என்ன நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நான் கண்ணு மிக்கிற நேரத்துக்குள்ளே அதோட டீட்டெயில் அப்படியே எடுத்து கொடுத்துட்டீங்க நீங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அப்பா
பட்டேலர் மூணாவது தெரு.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, எடுத்தது எடுத்து கொடுத்தா ஈஸியாக எடுத்துட்டேன். நான் நெட் சென்டர்லாம் போய் அலைஞ்சேன், கிடைக்கல. ஈஸியாக இருந்துச்சு, எடுத்து கொடுத்துட்டேன்.
நம்மகிட்ட நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. அது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நானே கிட்டத்தட்ட ஒரு 50-60 மக்களுக்கு வந்து கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். 2005 வந்து அவர் நேம் வந்து முகமது காசிம் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள வாக்காளர்களில் பார்த்தீங்கன்னா முத்து காசிம் இருந்துச்சு. அந்த முத்து காசிம் போட்டதை அது 2005 என்ன பேர் இருந்துச்சோ அதை அப்படியே மேட்ச் பண்ணி கொடுத்துருச்சு. அது எனக்கு பார்க்க வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ அவர் பல இடத்துல போய் அதை தேடினார். சும்மா தப்பாக சொன்னால் கூட அதை புரிஞ்சுக்கிட்டு சரியாக எடுத்துக்கிட்டு சொல்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால வந்து கிட்டத்தட்ட வந்து கிரிட்டிக்கலான தேட முடியாதவர்கள் வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சாங்க.
இன்றைக்கி எங்களுடைய பகுதியில் பட்டேலர் ஸ்கூலில் வந்து எஸ்ஐஆர் சிறப்பு முகாம் நடந்துச்சு.
அங்கே வர்றவங்களுக்கு அவங்களுடைய விவரத்தை தேடி கொடுக்கறதுக்காண்டி என்னைய கூப்பிட்டுருந்தாங்க. இப்போதைக்கு நான் இதில் வந்து இந்த பகுதி பேப்பரில் உள்ள டேட்டாவை மொத்தம் அவங்க எல்லாருமே எல்லா முகாம் நடத்துகிறவங்களும் ஒரு கையில் ஒரு பட்டியல் வச்சுருப்பாங்க. அது ஒரு பாகத்துக்கு ஒரு 50 பேப்பர் 60 பேப்பர் இருக்கும். அந்த பேப்பரை நீங்கள் மேனுவலாக செய்கிற வேலையை அந்த பேப்பரை நீங்கள் இதுகிட்ட கொடுத்தீங்கன்னா அதுவே செய்கிற மாதிரி ஒரு மென்பொருளை வந்து நான் தயாரிச்சிருக்கேன். அது முதற்கட்டமாக என்னோட பகுதி மக்கள் கொடுத்த அந்த பேப்பர்லேருந்து நான் அதை வந்து தயாரிச்சிருக்கேன்.